ஹலோ, ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னங்க, ஒரு வழியாக வந்து IPL போட்டி வந்து நடந்து முடிஞ்சிருச்சா? எவ்வளோ பேர் எதிர்பார்த்தீங்கன்னு தெரியல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வந்து ஜெயிக்கும்னு. அதே மாதிரி எவ்வளோ பேர் வருத்தப்பட்டீங்கன்னு தெரியல சன்ரைசர்ஸ் ஆஃப் ஹைதராபாத் அணி தோத்ததுக்கு. நிஜமாவே சொல்கிறேங்க, அதாங்க IPL போட்டியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா IPL போட்டிக்கு உண்டான அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ரசிகர்களோட சப்போர்ட்டு ஒத்துழைப்புனால தான் IPL போட்டி வந்து பார்க்குறதுக்காக இவ்வளோ ரசிகர்கள் வந்து கூடுறாங்க. எவ்வளோ டிக்கெட் கொடுத்தாலும் சரி விலை கொடுத்து வாங்குறாங்க. அதே மாதிரி வீட்டில் இருந்து பார்க்குறவங்க கூட சரி, டிவி முன்னாடி உட்காந்தாங்கன்னா டிவி விட்டு எந்திரிக்கிறதே கிடையாது. அந்த டைம் அவுட்னு ஒன்று கொடுப்பாங்க பாருங்கள், அந்த டைம் அவுட்டில் கூட எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க சில பேர். ஏன்னா அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து உட்கார வச்சிருச்சு இந்த IPL match. பாருங்கள், இந்த வருஷம் எந்த அணி வந்து நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ, கப்படிக்குன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ சாம்பியன் ஆகும்னு, அந்த அணிகள் வந்து வெளியேறிச்சு. 5 டைம் வந்து நம்ம போன வீடியோவில் போட்டிருந்தோம், சொல்லியிருந்தேன் நான், உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். 5 தடவை சாம்பியனான மும்பை இந்தியன்ஸ் அணியும் வெளியேறிச்சு. அதே 5 முறை வந்து சாம்பியன்ஸான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து வெளியேறிச்சு. அப்புறம் மீதமுள்ள அணியில் ராஜஸ்தான் இது வந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி வந்து நம்ம வந்து கப்படிக்குன்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவங்களும் வந்து வெளியில் போயிட்டாங்க. ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பார்த்தீங்கன்னா இந்த வருட IPL சீசன்லேயே பார்த்தீங்கன்னா அதிகபட்ச ரன் அடித்ததில் சன்ரைசர்ஸ் ஆஃப் ஹைதராபாத் அணி தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. 287 ரன் அடித்தாங்க மும்பை இந்தியன்ஸோட விளையாடும் போது 287 ரன் அடித்தாங்க. அதுக்கப்புறமா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பெரிய ஸ்கோர் அடிக்கிறாங்க, அதிகபட்ச ஸ்கோர் வந்து அடிக்கிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இந்த IPL சீசனில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து 3 தடவை வந்து 200க்கு மேலே வந்து ரன் அடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஸ்கோருங்க அது. அதே போல் ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்கோரோட ரெண்டாவது இடத்துல, அதாவது ரெண்டாவது இடத்துல கம்மியான ஸ்கோர் இந்த IPL சீசனில் விளையாண்டதில் ரன் அடித்ததில் கம்மியான இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்குது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். 113 ரன்னு நேற்று விளையாண்டதோட சொல்கிறேன் நான். நேற்று விளையாண்ட மேட்ச்சில் ஃபைனல் மேட்ச்சில் 113 ரன் எடுத்து அந்த கம்மியான, அதாவது IPLலையே குறைந்தபட்ச ஸ்கோர்னு ஒன்று இருக்குல்ல, அதில் ரெண்டாவது இடத்த பிடிச்சிட்டாங்க. யாரும் எதிர்பார்க்கல, ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட மேட்சுங்க. ஆனால் உண்மையிலேயே ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக எந்த டீம் ஜெயிக்கும் எந்த டீம் தோக்குன்னு சொல்லி போட்டு நம்ம எல்லாம் எதிர்பார்த்து உட்காந்துருக்குறோம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து ஜெயிக்கணும்னு தான் நிறைய பேர் நினச்சாங்க. ஏன்னா அந்த டீமில் வந்து இருக்கிற எல்லா பேருமே வந்து நல்ல நல்ல பேட்ஸ்மேன் எல்லாமே. அபிஷேக் அவராக இருக்கட்டும், ஹெட்டாக இருக்கட்டும், மரகிராமாக இருக்கட்டும், இவராக இருக்கட்டும், கிளாசனாக இருக்கட்டும், எல்லாருமே ஓப்பனர் பேட்ஸ்மேன்லேருந்து அது எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பவுலர் முதற்கொண்டு எல்லாமே நல்லா பேட்டிங், புவனேஷ்குமார் வரைக்கும் எல்லாமே நல்லா விளையாடுறாங்க. பேட்ஸ்மேன் நல்லா அடிக்கிறாங்க, நல்லா ரன் அடிக்கிறாங்க. ஆனால் அப்பேற்பட்ட அணி வந்து 113 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாயிருச்சு. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த அணியின் உரிமையாளர் வந்து காவியா மாறன் வந்து அந்த மேட்ச் முடிஞ்சோன்னா அவங்களே அறியாமல் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து அந்த காட்சியை நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதை பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதே மாதிரி தானே ஒவ்வொரு அணியோட உரிமையாளர் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்கு முன்னாடி அழுதுருக்காங்களே இல்லையோ, உள்ளே போய் ரூமுக்குள்ளே போயாவது வந்து ஏசி ரூமுக்குள்ளே போயாவது டெஃபினட்டாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம அணி வந்து போகலையே, கப்படிக்கலையேன்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருப்பாங்கல்ல. சரி, அதாவது ஒரு போட்டின்னு ஆரம்பித்தா ஒருத்தர் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னா வெற்றி பெற்றவங்க எப்போவுமே சந்தோஷமாக இருப்பாங்க, தோற்று போனவங்க எப்பவுமே கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. அது எப்போவுமே அப்போ இருந்து இப்போ வரைக்கும் சரி, எல்லாத்தையும் வந்து ரெண்டு ரெண்டாக தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த வகையில் நடிகர் ஷாருக்கான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்க. அந்த டீமை ரொம்ப உற்சாகப்படுத்தி IPL இவங்க காவியா மாறன் வந்து இந்த IPL season ஃபுல்லாக நடந்த மேட்சுக்கு வந்து எப்படி அவங்களாம் வந்து இருந்தாங்களோ, இருந்து வந்து ஒரு ரசிகர்களோட ரசிகர்களாக வந்து மேட்சை வந்து பார்த்து ரசித்தாங்களோ, கிரிக்கெட் விளையாட்டை பார்த்து ரசித்தாங்களோ, அதே மாதிரி ஷாருக்கான் சார் வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லா மேட்சுக்கும் வந்து அவர் இருந்தாருங்க. நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம் அவங்கள கேமராவில் காட்டும்போது ரொம்ப அருமையாகவும் அட்டகாசமாக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு இந்த IPL match. அதே மாதிரி அந்த டீமை வழி நடத்துகிறாங்களே, அதில் வந்து கௌதம் கம்பீர் வந்து மிகப்பெரிய நேம் எடுத்துட்டார் இந்த IPL சீசனில். அந்த டீம் ஆர்கனைஸ் பண்ணி அந்த டீம் பிளேயர்ஸ்க்கு வந்து நல்லா வந்து அட்வைஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணிட்டாருங்க. ஷாருக்கானே அவர் அறியாமலே கௌதம் கம்பீருக்கு வந்து ஒரு முத்தம் கொடுத்துட்டாரு. அந்த காட்சியை நம்ம எல்லாம் பார்த்தோம். அது பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு, ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு டீம் பிளேயர்ஸை ஆர்கனைஸ் பண்ணி அவங்கள வந்து அவங்களுக்கு கோச்சிங் கொடுத்து, அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து, அவங்கள நல்லா விளையாட வச்சு, அதாவது நான் தான் சொல்கிறேனே, வெளியில் அவங்க களத்துக்கு வெளியில் இருந்து பார்க்குற விளையாட்டு வேறு, களத்துக்குள்ளே உள்ளே இருக்கும்போது பார்க்குற விளையாட்டு வேறு. ரெண்டுக்கு உண்டான வித்தியாசம் வந்து கண்டிப்பாக மாறுபடும். ஏன்னா வெளியிலேருந்து வந்து நம்ம பார்க்கும்போது இந்த பாலை இப்படி அடிச்சிருக்கலாம், அந்த பாலை அப்படி அடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சஜஷன் சொல்லுவோம். ஆனால் களத்தில் நிற்கும் போது அந்த பேட்ஸ்மேனுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த டயத்தில் எந்த முறையில் அடிக்கிறாங்கிறத நம்ம பேட்ஸ்மேன் கையில் தான் இருக்குது இல்லைங்களா? உண்மையிலேயே சொல்கிறேங்க, இந்த வருஷம் IPL வந்து எல்லாத்துக்குமே ஒரு சரியான விருந்துங்க. அது இன்னொன்று பாருங்க, ஜூன் மாதம் 2-3லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேர்ல்டு கப் வந்து ஸ்டார்ட் ஆகுது, 2020 வேர்ல்டு கப்பு. அதுக்கு எல்லாருமே ரோஹித் சர்மா அன்னைக்கே சொல்லிட்டாரு. என்ன சொன்னார்னா, இந்த IPL match தான் உங்களுக்கு வந்து அங்கே 2020 வேர்ல்டு கப்புக்கு உண்டான பயிற்சி ஆட்டம், நீங்கள் எல்லாம் ட்ரைனிங்கில் இருக்கீங்கன்னு நினச்சிங்க அப்படின்னு சொல்லி போட்டு அன்னைக்கே வந்து ரோஹித் சர்மா சொல்லிட்டாரு. உண்மையிலேயே ரோஹித் சர்மாவும் ஒரு சிறந்த கேப்டன் தாங்க. எந்த ஒரு இது இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக, என்னென்னா அந்தந்த ரசிகர்களுக்கு வந்து அந்தந்த டீம் ஜெயிக்கலையே அப்படிங்கிற ஏமாற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. யாருக்குமே இல்லைன்னா சொல்லவே முடியாது, கண்டிப்பாக இருக்குங்க தான். ஆனால் அதையும் தாண்டி தான் ஒன்று கடந்து போக வேண்டியது இருக்குது இல்லைங்களா?
போன வருஷம் இத்தனை வருஷம் IPL match நடந்திருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த வருஷம் நடந்த IPL match வந்து ரொம்ப என்ன சொல்லலாம், ஒரு கொஞ்சம் அட்வான்ஸாக இன்னும் கொஞ்சம் வந்து IPL match வந்து பார்க்குறதுக்கு மக்கள் ரசிகர்கள் வந்து இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆகிறாங்க. அது அதிகரிச்சுட்டே வராங்க ஒவ்வொரு வருஷமுமே. ஏன்னா அந்தளவுக்கு வந்து நல்லா இருக்குது. ஒரு ஸ்டேஜில் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரன் அடிக்கிறதே வந்து மிகப்பெரிய சாதனை மாதிரிங்க. 20 ஓவர் போட்டியில் 200 ரன் அடித்தா அது பெரிய டீமு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்கள், இந்த 200 ரன்னுங்கிறது அதிகமாக அசால்ட்டாக அடிச்சிட்டாங்க, ஈஸியாக அடிக்கிறாங்க. 200 ரன் அடிக்கிறது இல்லாமல் 200 ரன்னு சேசிங் வேறு பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 267 68 ஒரு மேட்ச்சில் அடிக்கிறாங்க. அதை பஞ்சாப் கிங்ஸ் வந்து சேசிங் பண்ணுறாங்களே, அப்போ அது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய சாதனை பாருங்களேன். அது வந்து கிரிக்கெட் வரலாற்றிலேயே, அதாவது IPL போட்டி வரலாற்றிலேயே பஞ்சாப் கிங்ஸ் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை வந்து சேசிங் பண்ணது மிகப்பெரிய சாதனை. இந்த வருஷம் IPL போட்டியில் 200 ரன்னுக்கு மேலே அடித்த டீம் பாருங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து 287ங்க. மும்பை இந்தியன்ஸோட விளையாடும் போது அடித்த ஸ்கோர் அது. அதுதான் வந்து IPLலேயே 2024 IPL 2024 அதிகபட்ச ஸ்கோராக வந்து பதிவாயிருக்குது. அது ஒரு ரெக்கார்டு, சரிங்களா? ஒரு சாதனை, பெரிய சாதனை அது. அதுக்கப்புறம் அதே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து 277 ரன் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து 272 ரன் அடிச்சிருக்காங்க. மீண்டும் பாருங்க, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து 266 அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, பஞ்சாப் கிங்ஸ் வந்து 262 ரன் அடிச்சிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை வந்து சேசிங் பண்ணிச்சுன்னு, அப்போ தான் அடிச்சிருக்காங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் ஆஃப் பெங்களூர் வந்து 262 அடிச்சிருக்காங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 261 அடிச்சிருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா 257 ரன் அடித்தாங்க. அது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸும் அது விளையாடும் போது ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 257 ரன் அடித்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பேட்டிங் பண்ண மும்பை இந்தியன்ஸ் அணி தான் வந்து 246 ரன் அடித்தாங்க. அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 247 ரன் அடித்தாங்க. சாரி, அந்த போட்டியில் வந்து 10 ரன் வித்தியாசத்தில் வந்து மும்பை வந்து தோத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மும்பை வந்து 246 ரன் அடித்தாங்க. அது எப்போனா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து அடித்தாங்க இல்லையா 287 ரன். அந்த டைமில் வந்து சேசிங் பண்ணும்போது இவங்க வந்து செகண்ட் பேட்டிங் பண்ணும்போது இவங்க வந்து 246 ரன் அடித்தாங்க. ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேங்க, இந்த IPL போட்டி வந்து ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய விருந்துங்க, சரியான விருந்து அமைஞ்சிருச்சு. என்னங்க பண்ணுறது, நம்ம ஒன்று நினைக்கிறோம், அது ஒன்று நடக்காமல் போயிடுது இல்லையா? சரிங்க, எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ ஜெயிச்ச டீம் எல்லாமே நம்ம இந்தியா தான் இல்லையா? இந்தியன் டீமில் தான் இதெல்லாம் நடந்திருக்குது, இந்தியாவில் தான் நடந்திருக்குது. நம்ம டீம் தான் இந்தியாவின் பிளேயர்கள் ஜெயிச்சிருக்காங்க, தமிழ்நாட்டோட பிளேயர்ஸ் வந்து விளையாண்டுக்கிறாங்க. இன்னொரு விஷயம் குறிப்பாக ஒன்று சொல்கிறேன் பாருங்க.
பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுச்சு இல்லையா 4 டீமு. அந்த 4 டீம்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க இருக்காங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் ஆஃப் பெங்களூர் அணியில் தினேஷ் கார்த்திக் இருந்தார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் ரவிச்சந்திரன் அஸ்வின் இருந்தார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் வருண் சக்கரவர்த்தி இருந்தார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் நடராஜன் இருந்தார். பாருங்களேன், இந்த பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்ற 4 அணிகளிலையுமே நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு பெருமையான விஷயம் தாங்க. இந்தியா வந்து விளையாடுது, இந்தியா வந்து மேட்ச் நடத்துது, இந்தியன் பிளேயர்கள்லாம் விளையாடுறாங்க, வெளிநாட்டவர்கள் விளையாடுறாங்க. அதில் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்ற அணியில் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க இருக்காங்க. எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது பாருங்க. அப்போ நமக்கு என்னென்னா 4 டீமு பிளே ஆஃப் சுற்றுக்கு வந்த 4 டீம்லேயே தமிழர்கள் இருக்காங்க. எந்த டீம் வந்து ஜெயிச்சாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டுக்காரர் ஜெயிச்ச மாதிரி தான் அர்த்தம் இல்லைங்களா? ஆனால் என்னென்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து ஜெயிச்சிருந்துச்சுன்னா உண்மையிலேயே மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஃபைனல் மேட்ச் வந்து நடந்தது சென்னை சேப்பாக்கத்தில். மிகப்பெரிய ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய விருந்தாக வந்து அமைஞ்சிருக்குங்க இல்லையா? எப்படியாங்க நல்லபடியாக IPL match வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் முதற்கொண்டு சரி எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க இல்லைங்களா? மேற்கொண்டு வருகின்ற அடுத்த வருஷம் 2025 IPL போட்டியில் உங்களுடைய அணிகள் எது, அந்த அணி வந்து கப்பு பெறுமா, கப்பு சாம்பியனாக இருக்குமா, ஆகுமா ஆகாதாங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். IPL 2024வது வருஷம் ஃபைனல் மேட்சில் சாம்பியன்ஸ் பட்டத்தை வென்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எங்களுடைய ஹார்ட் பீட் யூடியூப் சேனலின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.